இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. இதில் வந்து இப்போ பார்க்குற சப்ஜெக்ட் வந்து ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது முதுகு தண்டுவடம். இது வந்து நம்ம உடலில் வந்து முக்கியமான பகுதி முதுகு தண்டுவடம். ஏன்னா முதுகு தண்டுவடம் தான் நம்ம உடலை நிற்பதற்கு, நடப்பதற்கு, உட்கார்ந்திருப்பதற்கு, நம்ம உடலில் இருக்கக்கூடிய தசை மண்டலம், நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம், ஆர்கானுக்கு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பு முதுகு தண்டுவடம். இது வந்து ஃப்ளெக்சிபிள் தன்மை உடையது, வளையக்கூடிய தன்மை உடையது. இந்த ஸ்பைனல் கார்டு வந்து பிரெயினோட கனெக்டட் உடையது. பிரெயின் முள்ளந்தண்டோட கனெக்டட் உடையது இந்த ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டில் தான் வந்து நிறைய நர்வ் சிஸ்டம், எல்லா ஆர்கானுக்கு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நரம்பு மண்டலம், அதே போல் எல்லா ஆர்கானுக்கும் தொடர்பை ஏற்படுத்தி உடலில் எல்லா பகுதிகளுக்கும் ரத்த ஓட்டத்தை எடுத்து செல்லக்கூடிய பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய்கள், மஸ்குலர் சிஸ்டம் எல்லாமே வந்து நிறைய கனெக்டட் உள்ளது. அப்போ இதில் ஒரு 6-5 பகுதிகளாக இதில் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து தொராசிக்கல்ங்கிற ஒரு பகுதி. இதில் வந்து மொத்தம் வந்து 7 எலும்புகள் கனெக்டடாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சர்வைக்கல் அப்படிங்கிற பகுதி, இந்த சர்வைக்கல் பகுதியில் 7 எலும்பு கனெக்டடாக இருக்கும். அடுத்தது தொராசிக்கல்ங்கிற பகுதியில் வந்து 12 எலும்பு கனெக்டடாக இருக்கும். அதுக்கப்புறம் லம்பார் சேக்ரல், இதில் வந்து லம்பாரில் 5 எலும்பு, சேக்ரலில் 5 எலும்பு, அடுத்தது ஒரு தனி எலும்பு ஒன்று. ஆக ஸ்பைனல் கார்டுடைய தொடர்புடைய பகுதி நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இந்த டம் டோவில் பார்த்தீங்கன்னா நைல் முடிகிற இடத்துல இருந்து இந்த இடம் வந்து மீடியல் மேலியலஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த எலும்பு, இதுக்கு நேராக வரக்கூடிய பகுதி முடிகிற பகுதியில் இந்த சைடு வர்றது தான் ஸ்பைனல் கார்டு. அந்த இன்பிட்வீன் ஸ்பைனல் கார்டு. இதை வந்து முன்னாடி சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விரலில் 3 ஃபிங்கர், யாருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அவங்க விரலுடைய குறுக்களவை எடுத்து ஒரு 3 ஃபிங்கர் வச்சுட்டோம்னா இது சர்வைக்கல். இது முக்கியமான பகுதி, 2 கால்லையும் இருக்கும். இந்த பகுதியில் வந்து 7 எலும்புடைய கனெக்டட் உடையது. நம்ம கழுத்து பகுதியில் உள்ள சர்விக்கல்னு சொல்லக்கூடிய 7 எலும்புடைய இணைவு நரம்புகள் இந்த இடத்துல கனெக்டடாக இருக்கும். அப்போ இந்த பகுதியை வந்து என்ன பண்ணுவோம்னா டிவைட் பண்ணி 1 2 3 4 5 6 7 பிரிச்சுருவோம். இந்த 7 பிரிக்கும் போது இதில் 1 2 3 4 5 நம்ம வந்து மெயினாக வந்து அழுத்தம் கொடுக்கும்போது இது மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சுருவோம். இதில் கற்றுக்கிறது என்னென்னா மெயின் வந்து இந்த ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய மெத்தட் தான் மோர் இம்பார்ட்டன்ட். அப்போ இது மாதிரி ஸ்டிக்கை வைக்கும்போது இப்படி வைக்கும்போது இந்த பகுதியை வந்து ப்ரெஷர் கொடுத்து அழுத்துறோம். இப்படி கொடுத்துட்டு ப்ரெஷர் இந்த 2 விரலில் கொடுத்துட்டு அப்படியே கொண்டு வரும். இந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது அப்படியே இந்த சர்வைக்கல் பகுதியில் ஃபுல்லாக வந்து ஆக்டிவேட் ஆகும். அதனால கழுத்து பகுதிகளுக்கு சீரான ரத்த ஓட்டம் ஏற்படும், கழுத்து நரம்புகள் எல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே போல் தலைப்பகுதியில் உள்ள மஸ்குலர் சிஸ்டம், கழுத்தில் உள்ள மஸ்குலர் சிஸ்டம் நல்லா வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ நரம்புகள் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. அதே மாதிரி பிளட் வெசல்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. மஸ்குலர் சிஸ்டம், கழுத்து பகுதியில் உள்ள நரம்பு மண்டலம், தசை மண்டலம், மஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். அப்போ அந்த சர்வைக்கல்ல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக கழுத்து பகுதிகளுக்கு சீரான இரத்த ஓட்டம் ஏற்படும். அப்போ இரத்த ஓட்டம் போகிறதுனால கழுத்தில் இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸில் எங்கேயும் பிளாக்கேஜ் ஆகாது. இந்த இடத்துல கொடுக்கறதுனால கழுத்துகளுக்கும் பிரெயினுக்கும் செல்லக்கூடிய பிளட் வெசல்ஸில் பிளாக்கேஜ் இல்லாமல், அந்த பிளட் வெசல்ஸ் சுருக்க நிலை அடையாமல் சீரான இரத்த ஓட்டம் தலையில் எல்லா பகுதிக்கும் போகும். இதனால வந்து நமக்கு வந்து நல்ல வந்து மெமரி பவர் நல்லா இருக்கும், இயற்கையான தூக்கத்தை கொடுக்கும். அதே மாதிரி அந்த மென்டல் டென்ஷன்லாம் இருக்காது. இதெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதனால தலைகள் பகுதியில் போகிறதுனால நரம்பு மண்டலம் பிரெயின் எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கான இயல்புகளை கொடுக்கும். ஆக இந்த பகுதியில் ஃபுல்லாக அழுத்தம் கொடுக்குறது. அப்போ அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 7ல் வந்து வலி இருந்துச்சு அப்படின்னா, கடுமையான வலி இருந்துச்சுன்னா சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், ஸ்பாண்டிலிட்டிஸ் சொல்லக்கூடிய கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனை இருக்கும். இது 7, இது 6. இந்த 6வது எலும்புலையும் 7வது எலும்புலையும் கடுமையான வலி, அப்போ அன்பேரபிள் பெயின், கடுமையான வலி இருந்துச்சுன்னா இந்த சர்வைக்கல் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கழுத்தில் வலி இல்லை, இந்த இடத்துல மட்டுமே வலி இருக்குன்னா இது தைராய்டுடைய கனெக்டட் பாயிண்ட். தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து வலி இருக்கும். அதே மாதிரி இந்த 5, 4 இந்த பகுதியில் வந்து வலி இருந்துச்சுன்னா கழுத்து வந்து ஸ்டிப்னஸ்ஸு, கழுத்து நரம்புகள் வலி, கடுமையான அடிக்கடி தலைவலி வர்றது, கண் பார்வை மங்கல் ஏற்படுறது, காது கேட்கும் திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவு ஏற்படுவது, மந்த நிலை, மெமரி பவர் குறைவு, இது போல பிரச்சனை எல்லாம் கொடுக்கும். இந்த இடத்துல வலி இருந்து அது மாதிரி கழுத்துக்களில் எந்த விதமான வலியும் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்டர்னல் ஆர்கான், அதாவது கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், காதில் ஏதாவது பிரச்சனைகள் கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 3, 2, 1 இந்த 1, 2, 3ல் வரும்போது பிரெயினுக்கு செல்லக்கூடிய நரம்பு கனெக்டடாக உள்ளது. அப்போ இதில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது சென்சேஷன் வந்து தலையில் குறைய ஆரம்பிக்கும். இந்த உணர்வுகள் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். உடலில் ஏதாவது ஒரு பகுதி வந்து மரப்புத்தன்மை ஏற்படும். கால்களில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் சென்சேஷனே இருக்காது. ஆனால் பிரச்சனை வந்து காலில் கிடையாது, பிரெயின்ல இருந்து வரக்கூடிய நரம்பு மண்டலத்தில் பாதிப்புனால இந்த இடத்துல சென்சேஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலில் உள்பாதத்தில் கம்ப்ளீட்டாக எரிய ஆரம்பிக்கும். கால்களில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிரெயின்லேருந்து வரக்கூடிய அந்த நெர்வ் சிஸ்டம் பாதிக்கப்படுறதுனால கால் பாதங்களில் எரிச்சல் அப்படியே இருக்கும். அதே போல் கால் பாதங்கள் சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்னஸ்ஸு, ஹெவினஸ் இருக்கும். அந்த எல்லாமே வந்து பிரெயின்ல இருந்து ஒரு கண்ட்ரோலில் வர்றது. ஆக இந்த சர்விக்கல் 1, 2, 3 அழுத்தம் கொடுப்பது மூலமும் இன்னும் கால் பாதத்தில் உள்ள சென்சஸ் ஆர்கானுக்கு கொடுக்கறதுக்காக மூலமும் அது கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக அது குணப்படுத்துறதுக்கு உதவும். ஆக நம்ம சர்வைக்கல் என்று சொல்லக்கூடிய அந்த பார்ட் வந்து முக்கியமானது. இது செயல்படலை அப்படின்னா உடல் வந்து சில நேரங்களில் கோமா ஸ்டேஜ் ஆயிரும். விபத்தின் மூலமாக, ஆக்சிடென்ட் மூலமாக 1, 2, 3, 4ல் வந்து எங்கேயாச்சும் அடிபட்டுச்சு அப்படின்னா உடல் வந்து கோமா ஸ்டேஜ் ஆயிரும். அதே சமயத்தில் 6, 7லையும் கடுமையாக அடிபடும் போது உடல் ஃபங்க்ஷன் ஆகாது. அப்போ இந்த சர்வைக்கல் பார்ட் வந்து மோர் இம்பார்ட்டன்ட். ஆக இன்றைய காலகட்டத்தில் நிறைய சிஸ்டத்தில் உட்காந்து 3 hours, 4 hours, 5 hours சிஸ்டத்தை பார்க்க பார்க்க சர்வைக்கல் ஃபுல்லாக நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது, பிளட் வெசல்ஸ் மண்டலம் பாதிக்கப்படுறதுனால நாளடைவில் வந்து கடுமையான தலைவலி, கண் பார்வை மங்கல், அதே போல் பார்வை திறன் வந்து குறைவு ஏற்படுது. அதோடு மட்டுமல்லாமல் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறதுனால கழுத்து பிடிப்பு, கழுத்து பயங்கரமான வலி, கடுமையான தலைவலி, தூக்கமின்மை, டென்ஷன் அதிகமாயிடும். இதெல்லாம் ஏற்படுறதுக்கு அடிப்படை காரணம் இந்த சர்வைக்கல் பகுதி. அப்போ நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் பாதிக்கப்பட்டவர் என்ன செய்யணும்னா, இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் மிதமான அப்படி அழுத்தத்தை கொடுத்து கழுத்து பகுதியில் உள்ள நரம்பு மண்டலம் நன்றாக தூண்டுவதற்கும், அங்கெல்லாம் தசை மண்டலம் நல்லாக ஸ்ட்ரெங்தன் ஏற்படுவதற்கும், அதே போல் அங்கே உள்ள வாஸ்குலர் சிஸ்டம் இரத்த குழாய்கள் அடைப்பு இல்லாமல் சீரான இரத்த ஓட்டம் தலைப்பகுதியில் செல்வதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டம் உதவும். அப்போ ரெண்டு காலையும் கொடுக்க கொடுக்க நல்லா ஆகிடும். அப்போ நார்மலாகவே இதை கொடுத்துட்டோம்னா நல்லா மெமரி பவர் நல்லா இருக்கும், தூக்கத்தை நல்லா இயற்கையாக கொடுக்கும், நல்ல டென்ஷன் இல்லாமல் இருக்காது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மன இறுக்கம் இதெல்லாம் போக்குறது. அதே மாதிரி பிரெயினுக்கு செய்யக்கூடிய நரம்பு மண்டலமும் ரத்த ஓட்டமும் தடைபடும் போது வலிப்பு நோய்கள் உருவாகும். அதே மாதிரி பிரெயினில் நிறைய டாக்ஸின் அதிகமாகி கடுமையான தலைவலி, பல பாதிப்புகள், உடலில் ஏதாவது ஒரு பகுதி செயலிழப்பு ஏற்படுத்தும். அப்போ அதெல்லாம் வராமல் தடுப்பதற்கு நம்ம அந்த சர்வைக்கல் பகுதியை வந்து கொடுக்கும்போது நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா எளிமையான சிஸ்டம் இருக்கிறதுனால ஒரு உடல்ல ஒரு பாதிப்பு வந்து ஆரம்ப நிலையில முறையாக சிகிச்சை எடுக்காம விட்டோம்னா பிளட் கேன்சர், பிளட்ல வந்து டியூமர் ஏற்படுது, கேன்சர் வருது, பிரெயின்ல கட்டிகள் உருவாகுது, அதே மாதிரி அடைப்புகள் ஏற்பட்டு உடல்ல ஏதாவது ஒரு செயலிழந்து போயிருது, நிறைய பேர் மென்டல் டென்ஷன் ஆயிடுறாங்க. இதே மாதிரி பல விதமான பாதிப்புகள் வர்றதுக்கு அடிப்படை காரணம் இந்த சர்வைக்கல் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய குறைபாடுகள். அப்போ ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்டில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது இந்த பகுதியில் மட்டும்தான். அப்போ இந்த பகுதியில் எப்படி இந்த கட்டையை பிடிக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எப்படி வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும், எப்படி அந்த நோய்க்குறி அறிகிறது இல்லாமல் வந்து நம்ம பயிற்சியில் மட்டும்தான் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கில் கொடுக்குறோம். அதனால வந்து கரெக்டாக பண்ணி படித்து கரெக்டாக பண்ணிட்டு வர்றவங்களுக்கு எந்த தவறு இல்லாமல் பண்ணும். அது மாதிரி சிகிச்சை எடுக்க வர்றவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த சர்வைக்கல்ல எந்த பார்ட்டு பாதிக்கப்பட்டிருக்கு, எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இதெல்லாம் பண்ணி முழுமையாக குணப்படுத்துறதுக்கும் நம்ம சிஸ்டம் பயன்படும். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை கரெக்டாக பண்ணிட்டு வந்தால் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல் போன்ற பிரச்சனையை முழுமையாக நம்ம தீர்வு காணலாம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில குழந்தைகளுக்கு வந்து நம்ம கையாலேயே அப்படி கொடுக்கலாம். கையால் ரொட்டேஷனல் ப்ரெஷர் அப்படியே கொடுத்துட்டு வந்தோம்னா எந்த இடத்துல வலி இருக்கோ அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படும். ஆக சின்ன குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, நடு முதியவர்களுக்கு ஏற்படுறது, சாதாரண வயது உடையவர்கள் ஏற்படுறது, இதெல்லாம் டிஃப்ரெண்டாக வந்து அழுத்தம் கொடுக்கணும். இது மாதிரி கையால் அப்படி கொடுக்கும்போது வலி ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஆக இந்த சர்வைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு கட்டையை வச்சு அப்படி ப்ரெஷரை கொடுக்கும்போது அன்பேரபிள் பெயின் அப்படி வச்ச உடனே ஆண்டு கத்திடுவாங்க வேண்டான்னு. அந்த மாதிரி ஃபீலிங் வருவது எந்த எலும்புகளில் வருதோ அதில் கண்டிப்பாக வந்து பாதிப்பு இருக்க தான் செய்யும். அது என்ன பாதிப்பு அப்படின்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்ம கண்டுபிடிக்கணும்.
இது வந்து ரெகுலராக 3 டேஸ் கொடுக்கும்போது தான் எந்த வலி எந்த அளவுக்கு 50% பாதிக்கப்பட்டிருக்கா, 90% பாதிக்கப்பட்டா, 10% பாதிக்கான்னு தெரியும். அப்போ ஃபர்ஸ்ட் நாள் கொடுக்கும்போது அந்த வலி கடுமையாக இருக்கும். நெக்ஸ்ட் டே கொடுக்கும்போது பாதி குறைஞ்சிச்சுன்னா அது கியூரபிள் வருதுன்னு அர்த்தம். மூணாவது நாள் கொடுக்கும்போது ஒரு லேசாக இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் ஆயிரும். ஃபர்ஸ்ட் டே கொடுக்கக்கூடிய வலியும் நெக்ஸ்ட் டே கொடுக்கும்போது அதே அளவுக்கு வலி, மூணாவது நாளும் அதே அளவுக்கு வலி இருந்தால் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கடுமை ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை குணப்படுத்தி வரணும். ஆக ரெகுலராக 3 டேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது தான் ஒரு சிம்டம்ஸை வந்து முழுமையாக வந்து ஒரு நோயினுடைய தன்மையை வந்து கண்டுபிடிக்க முடியும் ரிஃப்ளெக்ஸாலஜியில். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சர்வைக்கல், இது வந்து தொராசிக்கல், இது லம்பார். இந்த லம்பார் ஏரியா, லம்பார் சேக்ரல் வந்து முக்கியமானது. இதில் வந்து லம்பாரில் வந்து 5 எலும்பு இருக்குது. 1 2 3 4 5. சேக்ரலில் 1 2 3 4 5. இதை கண்டுபிடிக்கிறது. இந்த லம்பார் 1ல் பாதிக்கும் போது லார்ஜ் இன்டெஸ்டினுடைய கனெக்டட் உடையது. இப்போ மோஷன் சரியா போகல, கேஸ் ட்ரபிள் அசிடிட்டி இருக்குன்னா அந்த லம்பார் 1 வந்து பாதிக்கப்படும். லம்பார் 2 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து செக்ஸ் ஆர்கன்ஸுடைய கனெக்டட் உடையது. மென்சுவல் ப்ராப்ளம், சில பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல், யூட்ரஸ் ஓவரிஸ் பிரச்சனை, இதெல்லாம் வந்து லம்பார் 2, லம்பார் 3, லம்பார் 4 வரைக்கும் அதோட கனெக்டட் உடையது. அதே மாதிரி காப் மசில் தொடை பகுதியில் கடுமையான வலி இருக்கும். அது வந்து லம்பார் 3, லம்பார் 4ல கம்ப்ரஷன் இருந்தாலோ, பல்ஜிங் இருந்தாலோ, டிஸ்க் கொலாப்ஸ் இருந்தாலோ கால் பகுதி தொடை பகுதியை கடுமையான வலி பாதிக்கும். ஆனால் பேக்கில் வலி குறைஞ்சிருக்கும், தொடை பகுதியில் கடுமையான வலிகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி யூரினரி பிளாடரில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இந்த லம்பார் 3, 4ல கடுமையாக வலி இருக்கும். அப்போ லம்பார் 5, சேக்ரல் 1 இதில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது சயாட்டிகா நர்வ்ஸ் வந்து கம்ப்ரஷன் ஆகி கால்களில் உள்ள நரம்புகள் இழுக்க ஆரம்பிக்கும், நடக்க முடியாது, கடுமையான வலிகளை கொடுக்கும். இதெல்லாம் வந்துடும். அதே மாதிரி இந்த சேக்ரல் 3, சேக்ரல் 4, சேக்ரல் 5 வரைக்கும் எங்கே வந்து அந்த டிஸ்கில் வந்து கம்ப்ரஷன் ஆனாலும் ப்ராப்ளம் ஆனாலும் கால்களை வந்து பாதிக்கும். கால்களுக்கு பிளட் ஃப்ளோ வந்து ரொம்ப குறைவாக போகும். கால்களில் உள்ள நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், கால்களில் உள்ள தசை மண்டலம் பாதிக்கப்படும். ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நடக்க முடியாது, இது போல பிரச்சனை ஏற்படும். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டயக்னோசிஸ் மெத்தடில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கறது தான் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கில் நம்ம வந்து ப்ராப்பராக சொல்லித்தருது. ஆக இந்த மாதிரி வைக்கும்போது இந்த இடத்துல வச்சிடறோமா, இது வந்து லம்பார் 1, இதுலேருந்து ப்ரெஷர் கொடுக்குறோம். லம்பார் 1ல ப்ரெஷர் ஒன்றும் இல்லை, அப்படியே கொண்டு போகிறோம். 2ல இல்லை, 3 அப்படியே கொண்டு போகிறது. அப்போ பிரச்சனை இருந்துச்சுன்னா கடுமையான வலி இருக்கும் நார்மலாக. இப்போ கொடுக்குற பாயிண்ட் வந்து லம்பார் 5, இதுலேருந்து சேக்ரல் வரைக்கும் கொண்டு போகும்போது இது மாதிரி கொண்டு போவோம். இது மாதிரி ப்ராப்பராக வந்து அழுத்தத்தை கொடுத்து கொண்டு போகும்போது அந்த ரீச் டு எனர்ஜி எங்கே போகும்னா அந்த ஸ்பைனல் கார்டில் லம்பார் சேக்ரலுக்கு அந்த சீரான பிளட் சப்ளை போகும். அங்கே இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆகும், மஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆகும். அதனால வந்து கடுமையான Back-pain குறைக்கப்படுது. அந்த சயாட்டிகா நர்வ்ஸுடைய கம்ப்ரஷனும் அந்த ரிலாக்ஸேஷன் ஏற்படும் போது அதுவும் கொஞ்சம் வலிகளை குறைப்பதற்கும் பயன்படுது. அப்போ கடுமையான Back-pain, அதே போல் sciatica problem, disc collapse, disc bulging எல்லாத்துக்குமே நம்ம வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல முறையான ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளத்தை கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் பண்ணுறதுக்கு உதவும். அப்போ சப்போஸ் வந்து இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குறோம், இந்த இடம் என்ன லம்பார் 3, 4ல் அழுத்தம் கொடுக்குறோம், கடுமையான வலி இருக்குது. நான் பேக்கில் பெயின் இல்லை, காலில் வலி இல்லைன்னா இன்டர்னல் ஆர்கான், யூட்ரஸ் பிரச்சனை, ஓவரிஸ் பிரச்சனை, கிட்னி ப்ராப்ளம் எது இருந்தாலும் இங்கே வந்து கடுமையாக வலி இருக்கும். அப்போ இங்கே கொடுக்க கொடுக்க அந்த யூட்ரஸ் ஓவரிஸ்க்கும் எனர்ஜி போகும், கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதே போல் இதோட சேர்த்து இன்டர்னலில் உள்ள organ point, endocrine system pointing கொடுக்கும்போது குயிக்காக வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு கொடுக்கும். ஆக நம்ம ஸ்பைனல் கார்டை பொறுத்த வரைக்கும் சர்வைக்கல், தொராசிக்கல், லம்பார் இந்த ஏரியா, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல் எல்லாத்துக்கும் நம்ம சர்வைக்கல்ல கொடுக்குறோம். லம்பார் சேக்கரலில் பொறுத்த வரைக்கும் lower back pain, sciatica problem, disc collapse, disc bulging, தொடைகளை கடுமையான வலி, மசில்ஸ் காப் மசில்ஸ் அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கும், காலை நீட்டி படுக்க முடியாது, கடுமையான வலி இருக்கும், அதுக்கு எல்லாத்தையும் கொடுக்கலாம். இதோடு மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைகளோ முதியவர்களோ நடுத்தர வர்க்கத்தினரோ நிற்கும் போது கடுமையான காலில் வலி இருக்கு, ரொம்ப நேரம் நிற்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த லம்பார் சேக்ரல் பாயிண்ட்டை நம்ம நல்லா ப்ரெஷர் கொடுத்துட்டு வந்தோம்னா கால்களுக்கு சீரான ரத்த ஓட்டம், கால் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த்து, அதே மாதிரி நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். சில குழந்தைகளுக்கு பார்க்கும்போது ஸ்பைனல் கார்டு சில பேர் குழந்தைகள் சின்ன குழந்தைகளே வளைஞ்சு போயிடும். அப்போ ஸ்பைனல் கார்டு வளைஞ்சிருக்கிறதுனால அவங்க நேராக நடக்க முடியாது, கொஞ்சம் கூனி தான் நடக்கிறாப்புல, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டை டெய்லி வந்து 5 மினிட்ஸ் நல்லா வந்து மசாஜ் இப்படியே வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நல்லா கொடுத்துட்டு வந்தோம்னா ஸ்பைனல் கார்டு வந்து நார்மல் நிலைக்கு வர்றதுக்கும் இது வந்து நிறைய ஹெல்ப் பண்ணும். ஆக நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நம்ம நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், பிளட் வெசல்ஸ் மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் நம்ம உடல்ல முக்கியமாக வந்து ஸ்பைனல் கார்டு தேவை. அதனால தான் நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறோம், வாக்கிங் போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். இந்த பிளெக்சிபிள் தன்மையை, வளையும் தன்மையை கொடுக்கக்கூடியது நம்ம உடல்ல ஒரு உறுப்பு அப்படின்னா இந்த ஸ்பைனல் கார்டு மட்டும்தான். அப்போ இது இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறதுனால நம்ம வாழ்வில் வந்து முதுமை நிலை அடையும் போது கூட கூன் உழுவாம நம்ம நல்லா நடப்பதற்கும் நம்ம ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம், தசை மண்டலமும் நமக்கு பயன்படும். ஆக இந்த ஸ்பைனல் கார்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் பயன்படுது. அதனால நம்ம கற்றுக்கிற எல்லாருமே வந்து கழுத்து வலி, கழுத்து பிடிப்பு, கழுத்து திருப்ப முடியாமை, லோவர் Back-pain எல்லாத்துக்கும் இந்த பாயிண்டை வந்து நல்லா நினைப்பு வச்சுக்கணும். ஆக நம்ம வந்து ஒவ்வொரு காலுடைய தன்மைக்கு ஏற்ப இந்த இடத்துல இருந்து அனட்டாமிக்கல் கோட் மார்க் இதில் வரக்கூடிய மீடியல் மேலியலஸ் இந்த எலும்புக்கும் இதிலிருந்து வரக்கூடிய இந்த இடைப்பட்ட பகுதி தான் ஸ்பைனல் கார்டு. அப்போ ஸ்பைனல் கார்டுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது இந்த இடத்துல உள்ள எலும்புகளில் அழுத்தத்தை ஹெவியாக கொடுக்கக்கூடாது. இந்த இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா, அந்த ஸ்டிக்கை வைக்கிறோம் அப்படின்னா இது வந்து அப்படியே இந்த மஸ்குலரில் ஸ்பைனல் கார்டில் அப்படியே வரும். நீங்கள் கொடுக்கும்போதே முதுகில் வந்து அந்த சென்சேஷன் வந்து நல்லா தெரியும். பிளட் ஃப்ளோ போகிறதும் நர்வ்ஸ் ஆக்டிவேட் ஆகிறதும் அந்த ரிலாக்ஸேஷன் ஏற்படுறதும் நமக்கு தெரியும். அதனால வந்து கொடுக்கணும். இந்த டைரக்ஷன் வந்து மோர் இம்பார்ட்டன்ட். ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து எந்த டைரக்ஷனில் கொடுக்கணும் அப்படிங்கிறது மோர் இம்பார்ட்டன்ட். ராங்காக டைரக்ஷனில் கொடுக்கும்போது அது வந்து க்யூரபிள் வராது. அதனால தான் நம்ம பயிற்சியில் வந்து எப்படி ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எந்த டைரக்ஷனில் கொடுக்கணும். அப்போ இந்த ஸ்பைனல் கார்டு வந்து மேலேருந்து வர்றதுனால இந்த டைரக்ஷனில் நம்ம அழுத்தத்தை கொடுக்கும்போது, இந்த பொசிஷனில் ப்ரெஷர் கொடுக்கும்போது இந்த டைரக்ஷனில் தான் கொண்டு வரணும். இதே மாதிரி இந்த ஹரிஜாண்டலில் கொடுக்கும்போதும் மேலிருந்து கீழே, கீழே இருந்து மேலேயும் கொண்டு வரலாம். அப்போ எல்லா டிசீஸுக்கும் கம்பல்சரி வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் ஸ்பைனல் கார்டுக்கு கம்பல்சரி ரெண்டு கால்லையும் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா ஸ்பைனல் கார்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தியரியில் நல்லா கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கணும். சர்விக்கலில் இருக்கக்கூடிய 7 எலும்புகளில் ஃபஸ்ட்டு, செகண்டு, 4, 6, 7 எது எது கனெக்டட் உடையது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி தொராசிக்கல்ல இருக்கக்கூடிய எலும்புகளில் 12 எலும்புகளில் இன்டர்னல் ஆர்கானில் எது எது கனெக்டட் உள்ளது நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் லம்பாரில் உள்ள 5 எலும்பு, சேக்ரலில் உள்ள 5 எலும்பும் எந்த இன்டர்னல் ஆர்கான் கனெக்டட் உள்ளதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு ஈஸி. ஒருத்தர் கடுமையான பேக் பெயினில் வர்றாரு, ஏற்கனவே ஒரு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்திருந்து ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டோட வரும்போது நம்ம இந்த அடிப்படையில் அழுத்தத்தை கொடுத்து கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி lumbar L5 L6 L5 sacral 1 2ல problem இருக்குன்னா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கரெக்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு குவாலிஃபைடாக டயக்னோஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ப்ராக்டிக்கல் கொடுக்குறோம். அதை நல்லா கற்றுக்கும் போது ஈஸியாக நம்ம டயக்னோஸ் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய டிசீஸ் வருது. பேக்கில் வந்து போனில் வந்து லம்பாரில் கேன்சர் வருது, சில பேருக்கு டியூமர் கட்டிகள் வரும், இதெல்லாம் இருக்குது. அப்போ அதனால வந்து கவனமாக கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே கொடுக்கும்போது வலி குறையலைன்னா நெக்ஸ்ட் இருக்குன்னா பிரச்சனை ஏதோ இருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணணும். அதை ஒரு 3 சிட்டிங் ரெகுலராக கொடுத்து பார்க்கும்போது இந்த வலியே கடுமையாக இருக்குது குறையல அப்படின்னா பிரச்சனை பெருசாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு தகுந்தால் போல முறையான சிகிச்சை முறையை கொடுத்துட்டு வரும்போது படிப்படியாக குறையும். ஒரே நாளில் குணம் எதிர்பார்க்கறது வந்து கடுமையான நோய்களை முடியாது. அப்போ கொடுக்க கொடுக்க கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆகும். அப்போ நோயினுடைய தன்மை என்ன, பாதிப்புகள் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 100% ரிஃப்ளெக்ஸாலஜி அற்புதமாக உதவும். வலியோட 100% வலியோட வரும்போது போகும்போது வலி இல்லாமல் போல ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் அதை தொடர்ந்து க்யூரபிளாக எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து குணப்படுத்தலாம். இதான் அந்த கான்செப்டில் மெடிசன் கிடையாது, சைடு எஃபெக்ட் கிடையாது. கரெக்டாக நம்ம கற்றுக்கிட்டு கரெக்டான தெரபிஸ்ட்டை ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அருமையாக பயன்படுத்தலாம். ஆக இதுலேருந்து இது வரைக்கும் தான். ரொம்ப சின்ன குழந்தை, ஒரு 5 வயசு குழந்தைன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியே கையால் கொடுக்கலாம். அந்த ஸ்பைனல் கார்டுக்கு அப்படியே வந்து அந்த ஸ்பைனல் கார்டு கொடுக்கும்போது அப்படியே கையால் கொடுக்கும்போதும் இது வந்து அற்புதமாக அந்த வலி இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்கிறது தான். இப்படியே மசாஜ் மாதிரி அவங்களுக்கு வந்து கரெக்டாக கொண்டு வரலாம். கொஞ்சம் இதாக உள்ளவங்களுக்கு நல்லா வந்து இதை அப்படியே மெயினாக கொடுத்து அவசரப்படாமல் ஒரு 3 மினிட்ஸ் ஸ்பைனல் கார்டுக்கு ப்ராப்பராக வந்து ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தாச்சு அப்படின்னா அற்புதமாக வந்து போகும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அதிகமாக உள்ளவர்கள், மகளிருக்கு தான் அதிகமாக வந்து இந்த கால்கள் வலிகள், மூட்டு வலிகள் நிறையா வருது. அதே போல் பார்த்தீங்கன்னா எண்டோக்ரின் சிஸ்டம், தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவர்கள், அதே மாதிரி ரொம்ப நேரம் சிட்டிங்கில் இருந்து ஒர்க் பண்ணுறவங்க, ஹியூமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அப்போ சிம்பிளாக வந்து நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டு கரஸ்பாண்டுடைய பாயிண்ட்ஸில் அழுத்தம் கொடுப்பது மூலம் அந்த பேக் முதுகு வலி, அதே மாதிரி நடு முதுகு வலி, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல் இதுக்கெல்லாம் முழுமையாக வந்து வலியிலேருந்து நிவாரணம் பெறலாம். நம்முடைய Renga reflexology training and treatment centre Chennai Anna நகரில் 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. சிகிச்சை பெற விரும்புவோர், அதே போல் இந்த டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்க விரும்புவோரும் தொடர்பு கொள்ளலாம். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, 9444641062, 8825545847. கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, சயாட்டிகா ப்ராப்ளம், அதே போல் தலைவலி, மூட்டு வலி, முதுகு வலி, thyroid problem, uterus problem, ovaries problems, asthma, wheezing problem, பக்கவாதங்கள் அனைத்துக்கும் வந்து நம்ம கால் பாத சிகிச்சையின் மூலம் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதே போல் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெற விருப்பம் உடையவர்களும் தொடர்பு கொள்ளலாம். Chennai அண்ணா நகரில் Renga reflexology training and treatment centre கடந்த 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வருது. தொடர்புக்கு டாக்டர் ரவிச்சந்திரன், 9444641062, 8825545847. அதே மேலே இருப்பேன்.